சூரியோதயத்திற்கான நேரம் நெருங்கிவிட்டது. சூரியன் உதிக்காமல் இருக்க காரணம் என்ன?
யுத்தம் என்பது ரணபூமியில் மட்டும் நடப்பதல்ல, அவ்வப்பொழுது மனபூமியிலும் அது நிகழ்வதுண்டு பார்த்தா. அச்சமயங்களில் ஹிருதயத்தை காரிருளானது பீடிப்பது போல சூரியதேவன் ஹிருதயத்தையும் காரிருளானது சூழ்ந்திருக்கலாம் அல்லவா?
ஆனால் சூரிய தேவருடைய மனதினில் யுத்தம் எதற்காக மூள வேண்டும்?
எவ்விடம் மோகம் உள்ளதோ அங்கு போராட்டமானது துவங்கும். எங்கு போராட்டம் துவங்குகிறதோ அவ்விடத்தில் ஆசையானது துளிர்விடும். வெற்றி என்னும் எண்ணம் உருவாகும். அது நம் வாழ்வானாலும் இல்லை யுத்தமானாலும் வெற்றியின் இலக்கினை மூன்று அஸ்திரங்கள் கொண்டே அடைய இயலும். தர்மம், தைரியம் மற்றும் வீரம். ஏனைய அஸ்திரங்கள் அனைத்தும் இம்மூன்றுக்கு பின்னரே.
மூன்றோடு இன்னொரு முக்கிய அஸ்திரமும் உண்டு. நாலாவது அஸ்திரமாகும் சந்தர்ப்பம். அது இல்லாவிடில் தர்மம் பலனளிக்காது, வீரம் பயன் தராது, தைரியம் துணை நிற்காது. அகிலத்தில் தாம் தர்மத்தை ஸ்தாபிக்கும் எண்ணத்தில் தர்ம யுத்தத்தை துவங்க முற்பட்டிருக்கின்றீர்கள். அதை எண்ணி நான் பெருமிதம் கொள்கிறேன். யுத்தத்தில் பங்கெடுக்கும் தமது தரப்பில் உள்ளவர்கள் பாக்கியம் செய்தவர்கள். ஆனால் வயோதிகத்தை அடைந்த என்னை போன்ற அந்தணர்களுக்கு அந்த பாக்கியமானது கிட்டாது. இருப்பினும் தம்முடைய முயற்சியில் அது சார்பாக ஒரு முக்கிய பங்காற்ற நான் ஆசை கொண்டுள்ளேன்.
தம்முடைய முயற்சிக்கு நான் தலை வணங்குகிறேன். ஆனால் யுத்த களத்தில் குருதி ஒன்றையே ஆகுதியாக வழங்குவர்.
உண்மை. இந்த ஆகூதியும் குருதிக்கு தொடர்புடையதாகும்.
ஆனால் அக்குருதி யுத்த பூமியில் வழங்கப்படுவது, யுத்தத்திற்கு முன்பாக அல்ல.
யுத்தத்தில் வெற்றி பெற வீரன் ஒருவன் முன்பே வித்யாபியாசம் தொடங்குவது போல்தான் இதுவும். யுத்த வெற்றிக்காக இன்றே அதற்கு திட்டங்களை வகுக்கும் செயல் என்று இதையும் உணருங்கள். குருதி கொண்ட ஆகுதியை தாம் அவசியம் ஏற்க வேண்டும்.
தயை கூர்ந்து உதித்தருளுங்கள். எனக்கு தமது ஆசியை வழங்குங்கள். கதிரவன் மைந்தன் எதிரியர் அனைவரை உதிரிகளாக்க வந்துதவுங்கள். ஒன்றை பெற இன்னொன்றை துறக்க வேண்டும் என்பது விதி. அவ்வகையில் என்னுடைய வெற்றிக்கு கவசத்தை துறப்பதாய் கருதுகிறேன். எனது வீரத்தின் மீது எனக்கு அதீத நம்பிக்கை உள்ளது தந்தையே. சிருஷ்டியின் நலன் கருதி ஒரு விருட்சமும் தன்னுடைய கனியை தியாகம் செய்கிறது. இன்று வரை அகிலத்திற்கு எனது வீரத்தின் மீது ஒரு சந்தேகம் உள்ளது. வெற்றியை தம் உதவி கொண்டே கர்ணன் ஈட்டினான் என்று நாளை அகிலம் கூறக்கூடாது. நான் கதிரவனான தம்முடைய கதிராவேன் தந்தையே. வீரமற்றவன் என்ற பெயர் கொண்டு வாழ்வதைக் காட்டிலும் கவசத்தை துறந்து மரணத்தை ஏற்பது மேலாகும். உமது புதல்வனை வாழ்த்த வாருங்கள். சூரியன் என்றும் தன் பிரகாசத்தை குறைக்காது. அதுபோல் இந்த கர்ணனின் கொடையும் என்றும் மங்காது. தம்முடைய வேண்டுதலை என்னிடம் கேளுங்கள்.
அந்த அந்தணர் வழங்கும் தானம் எவ்வகையில் எனக்கு வாய்ப்பாக அமையும் கோவிந்தரே?
அதனை சதி எனலாம், கபடம் சந்தர்ப்பம் என்றும் கூறலாம். தடுமாறிய மனதை நிலைகொள்ள வைக்கும் வழிகளாகும் இவை. உண்மையில் இவை முக்கியத்துவம் வாய்ந்ததல்ல. எவ்விடத்தில் தர்மம், தைரியம், வீரம் குடிகொண்டுள்ளதோ அவ்விடமே வெற்றியைப் பெறும்.
தர்ம வழி வெற்றியின் வழி என்பதை அறிந்து கொள்.
சந்தர்ப்பம் கிட்டாவிடில் தர்மமும் வீரமும் மனதில் உள்ள தைரியமும் வெளிப்படாமல் போகும் என்றார். இதற்கு அர்த்தம் என்ன?
சந்தேகமானது எழுந்தால் தர்மத்திற்கு சந்தர்ப்பம் ஒன்று தேவைப்படுகிறது. வீரம் நிறைவு பெறவில்லை எனில் வாய்ப்பொன்று தேவை என்று தோன்றுகிறது. தைரியம் முழுமை பெறாவிடில் வெற்றி கிட்டுமோ என்ற எண்ணம் உருவாகிறது.
எதற்காக பிறகு தானத்தை ஏற்றீர்கள் மாதவா?
அந்தணர் வார்த்தையும் அர்த்தம் கொண்டது பார்த்தா. இந்த தர்ம யுத்தத்தில் ஒவ்வொரு தானமும் முக்கியத்துவம் வாய்ந்தது.
எனக்கு வெற்றியை பெற்றுத் தரவல்ல அப்படி எந்த தானத்தை அவர் வழங்குவார்?
எதிரியானவன் நிராயுதபாணியானால் அவனை வீழ்த்த அதுவும் ஒரு சந்தர்ப்பம் அல்லவா?
என்னை மன்னித்தருள்வாய் மகனே. கௌரவர் படை வெற்றி பெற்றால் அதனால் அகிலத்திற்கு கேடு விளையும், தர்மம் ஸ்தாபிக்கப்படாது. அதோடு நீ கௌரவருடைய தோல்வியை தடுக்கும் கோட்டையாய் நின்றிருக்கிறாய். யுத்தம் புரியேன் எனும் தீர்மானம் எடுத்தால் நீ அளித்த வாக்கிலிருந்து நான் உனக்கு முக்தி அளிப்பேன். முடிவு உன் கையில். ஒன்று போரினை துற, இல்லை கவச குண்டலங்களை துற.
தன்னுடைய புதல்வனின் வெற்றிக்காக தேவருக்கு அதிபதி தேவேந்திரர் மானிடனான கர்ணனிடம் சதிச்செயல் புரிந்தார். தாம் ஆற்றிய இச்செயலே எனக்கு பெரு வெற்றியை ஈட்டித் தந்ததாய் உணர்கிறேன்.
ஆனால் நான் வரமளிக்க காத்திருக்கிறேன். வேண்டு Karna, என்ன வரம் வேண்டும்?
நான் அளித்தது தானம் தேவேந்திரரே.
வேண்டுவாயாக, விரும்பியதை தாராளமாய் வேண்டு.
ஒரு உண்மையான வீரன் உயர்ந்ததாய் எண்ணுவது ஒன்றே, அது அவனுடைய அஸ்திரம். வழங்குவதற்கு மனம் விருப்பம் கொண்டால் ஓர் அஸ்திரத்தை தாருங்கள். யாரை ரட்சிக்க மனம் ஏங்குகிறதோ அவனை சாய்க்க வல்ல அஸ்திரம் ஒன்று தேவை. தருவீர்களா அவ்வரத்தை?
ததாஸ்து. நினைவில் கொள் Karna, இந்த அஸ்திரத்தை உன்னால் ஒருமுறையே பிரயோகிக்க இயலும். அச்சமயம் சத்துரு உன் எதிரில் யுத்த பூமியில் இருக்க வேண்டும்.
நான் இதை ஸ்வீகரிக்கின்றேன் தேவேந்திரரே.